வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொடுக்காப்புளி செடியில் பூ வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த கொடுக்காப்புளி நாற்று வாங்கி வைத்து ஒரு நான்கைந்து மாதங்கள் ஆகியிருக்கலாம். கிளைகள் நல்லா வளர் வளர்ந்துருக்குங்க. இன்றைக்கு தான் நான் பூக்களை பார்த்தேன். பாருங்க, ஒரு கிளையின் முடிவில் சீதாப்பழம் தோற்றத்தில் சிறிது சிறிதான பூக்கள் இருக்குங்க. செடியில் கூட கொடுக்காப்புளி வரும் என்று நர்சரியில் சொல்லி இந்த செடியை கொடுத்தார்கள். அதே போல பூக்கள் வந்துள்ளது. பூக்களின் வளர்ச்சியை அடுத்தடுத்த வீடியோவில் காண் காமிக்கிறேங்க. எங்கள் ஊரில் இதை கோணப்புளியாங்காய் என்று சொல்வார்கள். உங்கள் ஊரில் என்ன சொல்வாங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.